Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், வாங்க முதுமையை கொஞ்சம் ஒத்தி போடலாம். ஒவ்வொரு வயதிலும் ஒவ்வொரு விதமான மூப்பை உடல் வெளிப்படுத்துகிறது. எல்லோருக்கும் நெடுநாள் வாழ வேண்டும் என்று ஆசை. அதிலும் இளமையுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ ஆசைப்படுகின்றார்கள். ஆனால் இயற்கை அப்படியே இளமையாக மனிதனை வாழ விட்டு விடுவதில்லை. ஒவ்வொரு வயதிலும் ஒவ்வொரு விதமான மூப்பை உடல் வெளிப்படுத்துகிறது. மனிதன் பிறந்தவுடனே அவனின் முதுமைக்கான பரிணாமம் தொடங்கிவிடுகிறது. வாழ்நாள் முழுவதும் இந்த மூப்பு பணி நடந்து கொண்டே இருக்கிறது. குழந்தை பிறக்கும் போது அதன் ஒவ்வொரு உறுப்பும் மென்மையாகவும் இளமையாகவும் இருக்கிறது. பின்னர் அந்த உறுப்புகள் வேகமாக வளர ஆரம்பிக்கின்றன. தொடர்ந்து நிகழும் இந்த வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது. வயதாகும் போது உடல் சம்பந்தமான வளர்ச்சி குறைகிறது. இதன் விளைவாக உடல் சக்தியும் மென்மையான உணர்வுகளும் குறைந்து விடுகிறது. உடலில் புரதச்சத்து குறையவே மேற்குறித்த நிலைக்கு காரணம். உடல் வலிமை குறைகிறது, எடை குறையத் தொடங்குகிறது, கண் பார்வை மங்குகிறது, முடி நரைக்கிறது. இவை எல்லாமே வயோதிகத்தின் அறிகுறிகள். வயோதிக பருவத்தில் உடலின் எல்லா உயிர்மங்களிலும் திசுக்களிலும் மாற்றம் விளைகிறது. ஈரல், செரிமான சுரப்பி, உடல், கிட்னி ஆகிய உறுப்புகள் உயிர்மங்கள் பலவீனமடைகின்றன. இரத்த குழாய்களும் பழையதாகி விடுவதால் அவற்றால் அதிகமான இரத்தத்தையும் சத்துக்களையும் உடலில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் எடுத்துச் செல்ல முடிவதில்லை. இதனால் மூப்பு அதிகரிக்கிறது. கண், காது, சருமம், பற்கள், ஜீரண சக்தி அனைத்துமே பாதிப்படைகின்றன. இரத்த ஓட்டம் சீராக இருப்பதில்லை. இறுதியாக வாழ்நாள் முற்று பெறுகின்றன. வயோதிகம் மனிதனுக்கு பெறப்படுகிறது. சிலருக்கு விரைவிலேயே வயோதிகம் எட்டி பார்க்கிறது, சிலருக்கு சற்று தாமதப்படுத்துகிறது. ஆனால் யாருக்கும் வயோதிகத்தில் இருந்து தப்ப முடியாது. உடல் கூற்றின் இந்த இயக்கத்தை யாரும் தடை செய்ய முடியாது. ஆனால் முதுமையை கொஞ்சம் தள்ளி போடலாம்.
Tamil
அதற்கு சத்தான உணவு, சுத்தமான காற்று, சுகாதாரமிக்க சூழ்நிலை, அளவுடன் கூடிய உடற்பயிற்சி இவற்றையெல்லாம் கடைபிடித்து வந்தால் இளமையை நீடித்து முதுமையை ஒத்தி போடலாம். ஒத்தி போடும் எண்ணம் மட்டும் போதாது, செயலிலும் இருக்க வேண்டும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம். வாங்க, முதுமையை கொஞ்சம் ஒத்தி போடலாம். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.